மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை விட்டு விலகி ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் பலமாக நுழைகிறார். சுக்கிரன் ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்தை பலப்படுத்தக்கூடிய இந்த நேரம் என்பது மிகப்பெரிய அளவிலான நல்லபல அதிர்ஷ்ட மாற்றங்களை முன்னேற்றங்களை வளர்ச்சிகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. 2024 செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வரை சப்தமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசியை மிகவும் பலமாக பார்வையிடுகிறார். உங்களுடைய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பார்வையிடுவது மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. சுக்கிரனின் பார்வையில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் சமகிரகமாக இருக்கிறார். எனவே உங்களுடைய ராசிக்கு சுக்கிரன் ராஜயோகாதிபதி மட்டுமில்லாமல் சகாயமானவராகவும் இருக்கிறார். இப்படிப்பட்ட சுக்கிரன் இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் ராசிக்கு ஏழாமிடத்தில் நீச்சம் பெறுவதால் அந்த அளவுக்கு சிரமங்களில்லை. எல்லா விஷயங்களிலும் சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டு. சுக்கிரன் மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எந்த விஷயத்தை மேற்கொண்டாலும் அவ்வாறான விஷயங்களில் வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். ஏனெனில் சுக்கிரனின் சப்தம பார்வை உங்களுடைய ஜென்மராசிக்கு பலமாக கிடைக்கிறது. எனவே உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் நல்ல சந்தர்ப்பங்களும் யோகங்களும் தானாகவே நடந்தேறுவதற்கான முதல் தர அதிர்ஷ்டயோகங்கள் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் சுக்கிரன் எடுத்துக்காட்டுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் நீங்கள் சந்திப்பதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக கிடைக்கிறது. நவக்கிரகங்களிலேயே உங்களுக்கு சுகபோகங்களை கொடுக்கக்கூடிய ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய சுகாதிபதியாக இருக்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிர பகவானின் அருள் ஆசிகளிருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வாழ்க்கை, சௌகரியம், வசதி வாய்ப்புகள் என அனைத்துமே இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் ஏற்படும். சுக்கிர பகவானுடைய அருள் ஆசிகளில்லை என்றால் அதில் மிகப்பெரிய அளவிலான நன்மைகளை எதிர்பார்ப்பதில் எந்தவிதமான பலனும் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திலிருந்து ராசிக்கு ஏழாமிடமான களஸ்திரஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது உங்களுடைய எதிர்பார்ப்புகளை கண்டிப்பாக பூர்த்தியாக்கும். சுக்கிர பகவானை பொறுத்தமட்டில் ராசிக்கு 2, 4, 5, 7, 9, 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும்போது நல்லபல அதிர்ஷ்டங்களை முன்னேற்றங்களை நன்மைகளை வாரி வழங்குவார்.
இவ்வாறான இடங்களில் ஒரு இடமாக கருதப்படுகின்ற ராசிக்கு ஏழாமிடத்தில் தற்போது மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ஜென்மராசியை தன்னுடைய சப்தம பார்வையால் பலமாக பார்வையிடுகிறார். எனவே கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான நல்லபல அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் நிறைந்த நிகழ்வுகளை அதிரடியாக இனிதாக எளிதாக சந்திப்பதற்கான முதல் தர யோகங்கள் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுகிறது. இந்த தருணத்தில் உங்களுடைய தசாபுத்திகள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் சுக்கிரதிசையோ அல்லது சுக்கிரபுத்தியோ அல்லது அவருடைய நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய கிரகங்களின் தசையோ புத்தியோ நடைபெறும் பட்சத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த சுக்கிரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் பலமாக உருவாகியுள்ளது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் தீர்க்கமாகவும் சுக்கிரன் உறுதி செய்கின்றார். மேலும் இந்த காலகட்டத்தில் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தமட்டில் சுக்கிரன் நீச்சமடைந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நிறைவேறுவதற்கான முதல் தரயோகங்கள் உங்களுக்கு கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக தெள்ளத்தெளிவாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. அதிலும் குறிப்பாக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளை பெறுவதற்கான நல்லயோகங்களும் சந்தர்ப்பங்களும் இந்த காலகட்டத்தில் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை தீர்க்கமாக துல்லியமாக சுக்கிரன் உறுதி செய்கிறார். மேலும் ரேவதி நட்சத்திரக்காரர்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய உடன்பிறந்தவர்களிடமிருந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற முன்னேற்ற யோகங்களை நிறைந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்ற பாதையை உறுதி செய்யக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் நிறைந்து கிடைக்கிறது. இந்த மூன்று நட்சத்திரங்களை சேர்ந்த மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் தானாகவே நடந்தேற கூடிய நல்லவைகளாக பொருளாதார ரீதியான பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் முற்றிலுமாக நீங்குவதற்கான முதல் தராதிர்ஷ்டயோகங்கள் பலமாக கிடைக்கிறது. நீண்ட காலங்களாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பொருளாதார ரீதியான சிரமங்கள் நெருக்கடிகள் போன்றவற்றை தவிர்த்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற யோகங்களை வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் பலமாக கிடைக்கிறது. உங்களுடைய குடும்ப வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய விதத்தில் குடும்ப ரீதியான விஷயங்களில் மிகச்சிறப்பான வளர்ச்சிகளை இனிதாக நிறைந்து பெற முடியும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசியின் உச்சாதிபதியாகவும் இருப்பதால் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகங்களும் உண்டு.
ஏனெனில் சுக்கிரன் சப்தமஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு தன்னுடைய சப்தம பார்வையால் உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார். களஸ்திரஸ்தான பார்வையால் ஜென்மராசியை பலப்படுத்துவதால் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏழரை சனி காலகட்டமாக இருந்தாலும் கூட நல்ல வரன் கிடைத்து திருமண தடைகள் தாமதங்கள் தோஷங்கள் விலகி திருமண பாக்கியம் குழந்தை பாக்கியம் இனிதாக கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக சுக்கிர பகவானின் இந்த பெயர்ச்சி துல்லியமாக தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கின்றது. உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. உங்களுடைய உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உங்களுடைய உடல்நலம் திருப்திகரமாக அமைவதற்கான அதிர்ஷ்டயோகம் ஏற்படுகிறது. நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றை நன்கு திட்டமிட்டு திறன்பட மிகச்சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய விதத்தில் பல நல்ல மாற்றங்களை மிகவும் பலமாக சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் பாகப்பிரிவினை உள்ளிட்ட குடும்ப சொத்துக்கள் ரீதியான பிரச்சனைகளில் மிகப்பெரிய அளவிலான நல்லபல அதிர்ஷ்டமாற்றங்கள் இனிதாகவும் நிறைவாகவும் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான தடைகளை தகர்த்தெறிந்து புதிதாக அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான வெற்றிகள் கிடைப்பதற்கான யோகங்கள் மிகவும் பலமாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் தெளிவுபடுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் வலிமை வாய்ந்த சனிபகவான் ஆட்சிபலம் பெற்று வக்ரநிலையில் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் சப்தமஸ்தானத்திற்குள் சுக்கிரன் நுழைந்திருப்பதால் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் புதிய வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட நன்மைகள் நிறைந்த விஷயங்கள் மிகச்சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் லோகங்களும் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மனதிற்கு பிடித்த நல்ல வேலைவாய்ப்பு இந்த காலகட்டத்தில் மிகச்சிறப்பாக அமையும். புதிய வேலைவாய்ப்புகள் மட்டுமில்லாமல் உத்தியோகம் சார்ந்த நெருக்கடிகள் நீங்கி பணி சார்ந்த நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் இனிதாக அமையும். இடம் மாறுதல், பணிமாறுதல், ஊர்மாறுதல், நாடுமாறுதல் என மாற்றங்களை சந்தித்தாலும் அவ்வாறான மாற்றங்கள் உங்களுக்கு நன்மைகளை இனிமைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான யோகம் இந்த காலகட்டத்தில் உண்டு என்பதை தீர்க்கமாக மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் உறுதி செய்கின்றார். வியாபாரத்துறை தொழில்துறையில் துல்லியமாக துரிதமாக எல்லாவிதமான பணிகளையும் நன்கு கணித்து திட்டமிட்டு அதற்கு ஏற்றாற்போல் உங்களுடைய செயல்பாடுகளை திட்டமிடுவதற்கான நல்லபல அதிர்ஷ்ட சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசியின் ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைந்து சந்திப்பதற்கான யோகங்கள் பலமாக கிடைக்கிறது. நிதி சார்ந்த நெருக்கடிகள் மிக பெரிய அளவில் குறைகிறது. நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்கள் மனதிற்கு மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய அளவிற்கு வெற்றிகரமாக அமைவதற்கான யோகம் உண்டு. மத்திய மாநில அரசின் சலுகைகள் மற்றும் மானியம் உள்பட பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த நிகழ்வுகளை அடுக்கடுக்காக சந்திப்பதற்கான வாய்ப்புகள் வியாபாரத்துறை தொழில்துறையில் கண்டிப்பாக உண்டு.
வாடிக்கையாளர்கள் பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் பல கிரகநிலைகள் ஆதிக்கம் செலுத்தினாலும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் பெரும்பான்மையான பணிகளை கலைத்துறையில் ஆதிக்கத்தை செலுத்துகிறார் சுக்கிரன். இப்படிப்பட்ட சுக்கிரன் சப்தமஸ்தானத்திற்குள் சஞ்சரிப்பதால் உங்களுடைய வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய எதிர்பாராத புதிய வாய்ப்புகள் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்தில் அமையும். கைமாறி கை நழுவி சென்ற வாய்ப்புகள் கூட மீண்டும் கிடைக்கும். புகழ்பெற்ற நிறுவனங்களுடன் ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு பணியாற்றுவதற்கான யோகமும் உண்டு. அரசியல் ரீதியான விஷயங்களில் மிக நுணுக்கமான திட்டங்களை இந்த நேரத்தில் செயல்படுத்துவதற்கான யோகத்தை சுக்கிரன் ஏற்படுத்துகிறார். பல்வேறு விதங்களான சிரமங்கள் நிறைந்த விஷயங்களை கூட நுணுக்கமாக மதிநுட்பத்துடன் அறிவுகூர்மையோடு செயல்பட்டு அதில் முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெற முடியும். கட்சி மாறுதல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான மாறுதல்களில் கூட மிகச்சிறப்பான வளர்ச்சிகள் உண்டு. மாணவ மாணவிகளின் கல்வியில் முன்னேற்றங்கள் சிறப்பாக இருக்கும். விவசாயத்துறையின் நாயகரான செவ்வாய் ராசிக்கு நட்புகிரகமாக இருக்கிறார். செவ்வாய் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சல்களும் வருமானங்களும் அதிகரிக்கும். புதிய விளைநிலங்கள் வாங்குவதற்கான யோகங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வியாழக்கிழமை விரதமிருந்து வராகி அம்மனுக்கு 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபடுங்கள்.